வனவிலங்குகளால் தாக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையாக 2 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என கூடலூர் தொகுதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் சட்டப்பேரவையில் வலியுறுத்தினார்.
எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் வனப்பரப்பும் யானை, சிறுத்தை, புலி, காட்டெருமை, கரடி போன்ற வனவிலங்குகளும் அதிகமாக வாழ்கின்றன. பல நேரங்களில் இந்த விலங்குகளால் மனிதர்கள் தாக்கப்பட்டு உயிரிழப்பும் கடுமையான காயங்களும் ஏற்படுகின்றன. உயிரிழப்பு ஏற்படும் போது அரசு சார்பாக 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படுகின்றது. ஆனால் கடுமையான காயங்கள் ஏற்படுகின்ற நேரங்களில் கூட வனத்துறையின் சார்பாக 59,100 ரூபாய் மட்டும்தான் இழப்பீடாக தரப்படுகின்றது. சில நேரங்களில் கடுமையான காயம்பட்டு மாத கணக்கில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு கூட 59,100 ரூபாய் தான் தரப்படுகின்றது.
நான் பார்க்குறேன்.
எனவே இவ்வாறு வனவிலங்குகள் தாக்கப்படுபவர்கள் முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்வாரா என்பதையும் கேட்டு, அவ்வாறு காயப்படுபவர்களுக்கு 2 லட்சம் இழப்பீடு தருவதற்கும் அரசு முன்வருமா என்பதையும் தெரிய விரும்புகின்றேன்.